அந்த பாடல் வரியை பார்த்து பாருங்க. இந்த பாடலை அப்படி சொந்தமாக்குங்க. ஏன்னா இதுல இந்த பாடல் மானே வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. இந்த பாடல் முக்கியமான கேட்டா ரொம்ப முக்கியம். அதுல நிறைய பாடல் வரிகள்ல சொல்லப்பட்டது. இன்று சொல்லப்பட்ட வார்த்தை மிகவும் வேல்யூபிள் உள்ளது. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. பாருங்க, வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கிறது. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள் ஆமென் என்றும் இருக்கிறது. அதுக்கு அடுத்தது, சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருப்பதால் அவர் சொல்லும் வார்த்தைகள் நிச்சயம் நிறைவேறும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதுதான் பாட போறோம். அவர் உண்மையுள்ள தேவன், உண்மையுள்ள தேவனாய் இருப்பதால் அவர் சொன்ன வார்த்தைகளில் ஒன்றும் தவறாமல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். அடுத்தது ரெண்டாவது ஸ்டான்ஸ் ஆகுவா. செத்து போனதால், செத்து போனதால் எப்படி அந்த வார்த்தையை பாருங்க. செத்து போனதால் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. செத்து போனதால் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. நான் சொல்றேன், ஆபிரகாம் பலவீனற்று போன பிற்பாடு பலன் கொடுத்தவர். சரீரம் செத்து போன பிற்பாடு கிட்டத்தட்ட செத்து போய் 12 ஆண்டுகளுக்கு பிற்பாடு மீண்டும் உயிர் கொடுத்த கர்த்தர் 75ல வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். 87 அதை ரிமைண்ட் பண்றார். நான் மீண்டும் உனக்கு நான் சொல்லுவேன், எலியேசருக்கு மகனை நான் எடுத்துட்டா இல்ல இல்ல, அது காரணம் அப்பமே ஸ்திரீகளின் வழிபாடு சாராளுக்கு நின்று போனது. 12 வருஷம் கழிச்சு மீண்டும் உயிர் கொடுக்கிறார். கர்ப்பத்தை உயிர்ப்பித்த கர்த்தர் குறித்திட்ட காலத்திலே அந்த வார்த்தை நிறைவேறிட்டு. உங்க அடுத்த வசனம், அடுத்த வார்த்தை பாருங்க. குறித்திட்ட காலத்திலே என் வாழ்விலும் நிறைவேறும். நம்முடைய வாழ்க்கையில கூட அது நிறைவேறும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். அடுத்தது என்ன? அடுத்தது பாருங்க, துரத்தப்பட்ட தாவீது, துரத்தப்பட்ட தாவீது எவ்வளவு அருமையாய் துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்திய கர்த்தர் உங்களுடைய தலையை உயர்த்த அவர் சித்தமாய் இருக்கிறார். குறிப்பிட்ட காலத்துல அந்த வார்த்தை நிறைவேறும். அதே போல நாலாவது கவியில பாருங்க, இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வு கட்டுவித்த கர்த்தர் அதே போல உங்களுடைய இடிந்து போன வாழ்வை கட்ட அவர் சித்தமாய் இருக்கிறார். ஆனால் எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்து கரங்களை தட்டி நம்முடைய ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மகிமைப்படுத்துவோம். அவர் போற்றப்படத்தக்க தேவன், அவர் புகழ்ச்சிக்கு சொந்தக்காரர். அதனால எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோம். கர்த்தர் நல்லவர். எல்லாருக்கும் தெரிந்த பாடல் தான். அதனால எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்து நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோம். ஆண்டவர் நல்ல கர்த்தர். இந்த நாள்ல இந்த வாக்குத்தத்தங்கள் நமக்கு சொல்லப்பட்டது உண்மைங்க.
அந்த வார்த்தையை நீங்க நம்பணும். இந்த வார்த்தையை நீங்க நம்புனா, நீங்க நம்புற காரியம் நம்பினபடியே உங்க வாழ்க்கையில அது நடக்கும். யாராலும் அதை மாற்றவே முடியாது. அதனால எல்லாரும் என்னோட கூட சேர்ந்து இந்த வாக்குத்தத்தங்களை நாம் சொந்தமாக்குவோம். இன்னைக்கு சொல்லப்பட்ட வேதத்தில் சொல்லப்பட்ட இந்த வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில அது நிச்சயம் அது நிறைவேறும், அது நிறைவேறிய தீரும், மாற்றமில்லை. ஆண்டவர் நல்லவர், எப்போதும் அவர் போற்றப்படத்தக்கவர், அவர் புகழ்ச்சிக்கு சொந்தக்காரர். இந்த தேவனை நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் துதிக்கும் போது ஆண்டவர் நல்லவர். ஆமென். வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆமென் என்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்றும் இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. ஆமென், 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 ஆமென். ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் ஆமென். செத்து போனதா, செத்து போனதா சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தை செத்து போனதா சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தை குறித்த காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்வில் நிறைவேறுமே. ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென்.
வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே. அவர் சொன்ன வார்த்தை துரத்தப்பட்ட தாவீதின் தலையை
உயர்த்தியதே. அவர் சொன்ன வார்த்தை குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
ஒருமுறை கூட.
ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை
கட்டுவித்ததே.
அவர் சொன்ன வார்த்தை. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை
கட்டுவித்ததே. அவர் சொன்ன வார்த்தை குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே வாழ்வில்
அவர் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென். ஒருவர் கூட ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். செத்துப் போனவா சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தை செத்துப் போனதா சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தை குறிப்பிட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறிப்பிட்ட காலத்திலே அவர் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம்
ஆமென்.
ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென்.
ஆமென். வாக்குத்தத்தங்கள் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே. அவர் சொன்ன வார்த்தை. துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே. அவர் சொன்ன வார்த்தை
குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே
நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஒரு முறை கூட. குறித்திட்ட
காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே
நம் வாழ்வில் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். துரத்தப்பட்ட தாவீதின் தலையை
உயர்த்தியதே. அவர் சொன்ன வார்த்தை. துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே.
சிங்காசனத்தில் உயர்த்தினார்.
அவர் சொன்ன
அப்படி ஒரு உயர்வு நமக்கு உண்டு.
காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறுதே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்வில் நிறைவேறுமே.
ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் சொல்லி பாருங்க. ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தமெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே. அவர் சொன்ன வார்த்தை. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே. அவர் சொன்ன வார்த்தை. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே. அவர் சொன்ன வார்த்தை. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே. அவர் சொன்ன வார்த்தை.
குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேற்றியே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்ன ஆமென். ஒரு முறை அப்படியே கண்களை மூடி கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இந்த எனக்கு நீர் சொன்னதை கர்த்தர் நிறைவேற்றும்படியாக உம்முடைய பாதத்துல வந்திருக்கிறேன். செத்து போன சாராளுடைய கர்ப்பத்தை உயிர்ப்பித்த கர்த்தர், அதே போல செத்து போன பலனற்று போன இந்த ஆபிரகாமின் ஆண்டவரே பலன் கொடுத்து உயிர்ப்பித்தது போல எங்களை உயிர்ப்பிக்கிற கர்த்தர் அல்லவா? துரத்தப்பட்ட தாவீதை போல ஆண்டவரே நாங்கள் விரட்டப்பட்டிருக்கிறோம், துன்புறுத்தப்பட்டிருக்கிறோம், புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். தாவீதை போல கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய உயர்வை அவர் கட்டளையிட போகிறார். இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வு, இடிந்து போன வாழ்வு, நிந்தையால் அவமானத்தால் சிறைச்சாலையில் இருந்தபோது கர்த்தர் அவனை கட்டுவித்தார். ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறினது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் இது நிறைவேறும். எல்லாரும் என்னோட கூட சேர்ந்து கரங்களை தட்டி பாடி நம்முடைய ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். செத்து போனதால் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தை. செத்து போனதால் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தை. குறிப்பிட்ட காலத்திலே
அவர் வார்த்தை
நிறைவேறிற்றே. குறிப்பிட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியது அவர் சொன்ன வார்த்தை. துரத்தப்பட்ட தாவீதின் தலையை
உயர்த்தியதே
அவர் சொன்ன வார்த்தை. குறிப்பிட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறிப்பிட்ட காலத்திலே நம் வார்த்தை நிறைவேறுமே. ஆமென், ஆமென். இயேசு சொன்ன ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை
கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தை.
இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தை.
குறிப்பிட்ட
காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறிப்பிட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். உம்மை ஆராதிக்க கூடி நல்லவரே, ஆவியோடும் நல்லுண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்த பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடே ஆராதிக்க கூடி வந்தோம் நல்லவரே, ஆவியோடும் நல்லுண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்த பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடே ஆராதனை, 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 ஆராதனை உமக்குத்தானே. ஆராதனை, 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 ஆராதனை உமக்குத்தானே. உம்மை ஆராதிக்க கூடி வந்த நல்லவரே, ஆவியோடும் நல்லுண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி வந்த பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடே நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம், உமக்கே ஆராதனை. உந்தன் கிருபைகள் தாராளம் தாராளம், உமக்கே ஆராதனை. ஆமென். நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம், உமக்கே ஆராதனை. உந்தன் கிருபைகள் தாராளம் தாராளம், உமக்கே ஆராதனை. உம் நாமம் உயர்த்திடுவே, உம் அன்பை பாடிடுவே, உம் நாமம் உயர்த்திடுவே, உம் அன்பை பாடிடுவே. ஆராதனை, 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 ஆராதனை உமக்குத்தானே. ஆராதனை, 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 ஆராதனை உமக்குத்தானே. உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் நல்லவரே, ஆவியோடும் நல்லுண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி பரிசுத்தரே, பரிசுத்த உள்ளத்தோடே. நீ தரும் ரட்சிப்பெல்லாம் நிரந்தரம் நிரந்தரம் உமக்கே ஆராதனை. ஆமென். உந்தன் வார்த்தைகள் வல்லமை வல்லமை உமக்கே ஆராதனை. நீ தரும் இன்பமெல்லாம் நிரந்தரம் நிரந்தரம் உமக்கே ஆராதனை. உந்தன் வார்த்தைகள் வல்லமை வல்லமை உமக்கே ஆராதனை. உம் நாமம் உயர்த்திடுவே, உம் அன்பை பாடிடுவே. உம் நாமம் உயர்த்திடுவே, உம் அன்பை பாடிடுவே. ஆராதனை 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 உமக்குத்தானே. ஆராதனை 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 உமக்குத்தானே. உம்மை ஆராதிக்க கூடி வந்த நல்லவரே, ஆவியோடும் நல்ல உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கூடி பரிசுத்த உள்ளத்தோடே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். செத்து போனதால் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தை. செத்து போனதால் ஆண்டவரே, செத்து போன பலவீனப்பட்ட எல்லா பலவீனங்களும் அந்தந்த ஆர்கன் செயல்படட்டுமே. தம் வார்த்தையை நிறைவேறிற்றே. குறிப்பிட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை யார் யாருடைய வாழ்க்கை இடிந்திருக்கிறதோ ஆண்டவர் கட்ட போகிறார். இடிந்து போன சூழ்நிலையில இருக்கிற எல்லா தேவ பிள்ளையும் ஆண்டவரை நோக்கி பாரு. இந்த வார்த்தையை குறிப்பிட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிச்சே. குறிப்பிட்ட காலத்திலே நம் வாழ்வில் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா. உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆ அல்லேலூயா, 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 ஆ அல்லேலூயா. எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளிற்காய் ஜெபிக்கிறோம். வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்று இருக்கிறதப்பா. சாராளின் கர்ப்பம் செத்து போனது போல யார் யாருடைய சரீரத்துல நேர் கிட்னி ஃபெயிலூர் ஆயிருக்காங்க, செத்து போயிருக்கிறாங்க, அவங்க எல்லாம் சுகத்தை பெற்றுக் கொள்ளட்டும். சுகருக்கு ஏதோ ஒரு செல் அது செத்து போயிருக்கு. கர்த்தர் அந்த செல்லை உயிர்ப்பிக்கிற கர்த்தர். ஆண்டவரே, தலைவலி எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன பாதிப்பு, பித்த பயில பிரச்சனை, அந்த இடம் செத்து போனதை உயிர்ப்பிக்கிற கர்த்தர். ஆண்டவரே, சரீரத்தில் பலவீனப்பட பகுதிகள் எல்லாம் பழுதாகி போனதை கர்த்தர் பலப்படுத்தி ஆண்டவரே வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற கர்த்தர் இன்று அற்புதத்தை நிறைவேற்ற நல்லவராய் இருக்கிறீர் அப்பா.
துரத்திக்கிட்டே இருக்கும் போதெல்லாம் தாவீது போயிட்டே இருந்தான். தாவீது ஆண்டவர் சந்தித்தீர், ராஜாவை உயர்த்தினீர். ஆண்டவரே, அழிந்து போன இடிந்து போன வாழ்வு, சிறையின் அனுபவம், நிந்தை, அவமானத்துல சிக்கப்பட்ட யோசேப்புக்கு வாழ்வு கொடுத்தது போல இந்த சூழ்நிலையில் இருக்க எல்லாரையும் ஆண்டவர் வாழ வைத்து ஆசீர்வதித்து நன்மை செய்ய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.